தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு. சிறுத்தைகள் தயாரா தேர்தலுக்கு?
தயாராக.
என்ன இலக்கு, என்ன லட்சியம்?
இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் எங்கள் தலைவருடைய தலைமையில் தமிழகத்தை கைப்பற்றுவோம். எழுதி வச்சுக்க. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் எங்கள் தலைவர் முதல்வர் முதல்வருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் கூட்டணியில் இருப்போம்.
இதான் மேட்ரு.
என்ன சார் அஞ்சு வரலையும் பிடிக்கிறீங்க?
புரியலையா?
இல்லையே.
அஞ்சு வரலையும் பிடிச்சா ஐயாயிரம் கொடுன்னு அர்த்தம்.
இது பாரு, ஐயாயிரம் கொடுக்க முடியாது.
முடியாதா?
வேணா அஞ்சு ரூபா தரேன்.
bjp யை வீழ்த்துவது இலக்கு, ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைப்பது அதற்கான லட்சியம்.
இந்த ஒன்ன தாங்க ஒன்பது வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். ஆனா அது என்னன்னு அவனுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாதுங்க.
இந்த கூட்டணி தானா?
ஏன் நாங்க நாங்க தலைவர்
நாங்க திமுகவோட கூட்டணி.
ஆமா,
முப்பத்தி ஒண்ணுல நாங்க ஆட்சி அமைப்போம். நம்புவாங்களா இதெல்லாம்?
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
தமிழக அளவில் ஏற்கனவே இந்த கூட்டணி வெற்றிகரமான கூட்டணி, இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு வெற்றிகரமான மதசார்பற்ற கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி.
பகவானே, உன்னுடைய இன்வால்மெண்ட்டை பார்த்து எனக்கு அழுக அழுகையா வருதியா.
மறுபரிசீலனைலாம் கிடையாது கூட்டணியில.
அதற்கான தேவை எழவில்லை.
இவன் என் தலையில சாணியை கரைச்சி ஊத்தி விளக்க மாத்தாலே அடிச்சாலும், ஏன் நடுத்தருவில் அம்மனமா ஓட விட்டாலும் இவனை விட்டு நகர மாட்டேனே. இந்த இடத்தை விட்டு போனேன்னு வச்சுக்க, சோத்துக்கு தான்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இந்த விரிவாக்கத்துல பாமகவுக்கு இடம் இருக்காதுன்னு நம்புறீங்களா?
இல்லை, அது முடிவு செய்ய வேண்டிய இடத்துல திமுக தான் இருக்கு.
இவன் அல்ல கைப்பா அல்ல கைனா எடுப்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா போடுறவன்.
ஆனா இந்த கூட்டணியில உங்களுக்கு கௌரவமான இடம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
உறவு சுமூகம் சுமூகமாக இருக்கிறது, மதிப்பு அல்லது உரிய உரிமைகள் இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து எந்த சிக்கலும் இல்லை திமுக கூட்டணியில.
மனுஷனா மானரோசம் வேணும், அது மனுஷனுக்கு தானே. ஆமா இல்ல?
அவ்வப்போது நிறைய செய்திகள் வர்றது உண்டு, நிறைய கசப்புல இருக்கிறாங்க, அவங்களுக்கு வருத்தம் இருக்கு.
அது நாம் வந்து சில விஷயங்களை உரிமையா வந்து கேட்கும்போது அதை வந்து அவங்க நம்ம கோபமாக கேட்குறோம், கசப்பாக கேட்குறோங்கிற மாதிரியான ஒரு புரிதலில் பல பேர் அதை பதிவு பண்ணுறாங்க.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி, ஊர்ல
உரிமைகளையும் விட்டு தர முடியாது, உறவையும் நாங்கள் வந்து அதற்காக பகைத்து கொள்ள முடியாது.
ஏன்னா நமக்கு அடிக்கவும் தெரியும், அணைக்கவும் தெரியும்.
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
தொடர்ந்து வருத்தங்கள் இருக்கோ விசிகாவுக்கு இந்த ஆட்சி மேல?
இல்ல, ஆட்சி மீது எந்த விதமான வருத்தமும் இல்லை, கசப்பும் இல்லை.
மேல்பாதிக்கு எங்களுக்கு உதவி செய்யல, எங்க வேங்கைவயல் பிரச்சனைக்கு உதவி செய்யல.
ஏன் சொன்ன?
ஆட்சி மீது எந்த விதமான வருத்தமும் இல்லை, கசப்பும் இல்லை.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
அவர்ட்ட வாங்கின காசுக்கு
அங்கிட்டு ஒரு பூம்பு, இங்கிட்டு ஒரு பூம்பு,
உங்ககிட்ட வாங்கின காசுக்கு
ஆக மொத்தம் ரெண்டு
பூம்பு.
ஆனால் எங்களுக்கான பாதிப்பு, அதாவது விடுதலை சிறுத்தைகளுக்கு அல்லது விளிம்பு நிலை மக்களுக்கு பாதிப்பு வருகிற நேரத்தில்
ஆ புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
அதை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம், கண்டிக்கிறோம், ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறோம், மக்களை திரட்டி எங்களுடைய உணர்வுகளை பதிவு செய்கிறோம்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
இன்னும் குறைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
அது எந்த கூட்டணியில் இருந்தாலும் இருக்கும்.
குறைகள் இல்லாத
எல்லா எல்லா காலத்திலும் இருக்கும், எல்லா கூட்டணியிலும் இருக்கும்.
பட் மேனேஜபிள் அளவுல தான் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க.
ஆமா ஆமா.
இந்த வாரப்பா, இதுக்கு முன்னால இருந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் இருக்காரே, அவர் என்னை வேலையை விட்டு விரட்டுறதுக்காக கக்கிசிய கழுவு சொன்னாரு. அப்பயே நான் ஆசரல. ஏன்? நான் பாக்கிற போலீஸ் உத்தியோகத்தை காப்பாத்தி ஆகணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் தெரிஞ்சுக்க.
கூட்டணிக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணல.
வச்சு அண்டா கொடு.
ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணல. எல்லோரும் பாராட்டக்கூடிய வகையில் முதல்வருடைய ஆட்சி நிர்வாகம் இருக்கிறது.
என்ன சொன்ன?
எல்லோரும் பாராட்டக்கூடிய வகையில் முதல்வருடைய ஆட்சி நிர்வாகம் இருக்கிறது.
இவரா?
ஆமாங்க.
யார் சொல்லி கொடுத்தா?
சொந்தமா யோசிச்சதுங்க.
ஓஹோ.
அதிமுக பாஜக கூட்டணி ஒரு இயற்கையான கூட்டணியா பாக்குறீங்களா?
அதிமுகவுக்கும் சில கொள்கை சார்ந்த பாரம்பரியம் இருக்கிறது. சமூக நீதியை பின்பற்றுவதில் அதிமுகவுக்கு நாம் வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது. அதிமுகவை குறைத்து மதிப்பிட முடியாது.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு
இல்ல. செல்லூர் ராஜு பேசுனதை கேட்டீங்களா?
எனக்கு அழைப்பு கொடுத்த மாதிரி
உங்க மேல எங்களுக்கு மரியாதை இருக்கு, நீங்களும் வாங்க அப்படின்னு என்ன சொல்றீங்க உங்களுக்கு?
இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், நான் சொன்னேன்னு யாருக்கும் சொல்லிடாதீங்க. இங்க
என்னடா ஏதோ பான ஆரம்பிச்சு நிறுத்திட்ட?
பான்னா சொன்னேன்.
நாங்கள் தான் திமுக கூட்டணியில் இருக்கிறோம். ஒரு பெரிய லட்சியத்தோடு நாங்கள் வந்து அகில இந்திய அளவில் அந்த அணியை விரிவாக்கம் செய்ய வேண்டுங்கிற வேலையில் ஈடுபட்டு இருக்கிறோம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இன் டிஸ்டன்ட் ஃபியூச்சர் பாஜகவை கழட்டி விட்டா அதிமுக ஒரு நேசத்துக்குரிய சக்தியா சிறுத்தைகள் அணுகுமா?
இப்போ வந்து அது ஒரு ரொம்ப யூகமான ஒரு கேள்வியா நான் பார்க்குறேன்.
இந்த பாரு, ஏற்கனவே இந்த கட்சியிலேயே மூஞ்சியை பார்த்து சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம். அதுவும் போக ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா?
நீங்க வந்து பாமக வைக்கிற மாதிரி bjp வைக்கிற மாதிரி அதிமுக வைக்க மாட்டீங்க.
ஆ, அதுதான் அவ்வளவு அப்படி இல்லை.
தொடக்கூடாத சக்தியா நீங்க.
என்ன உன் பேச்சுல ஏதோ ஒரு சூட்சுமம் தெரியுது.
எனக்கு ஒண்ணும் பிடிக்கல.
திமுக அரசுக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்க செயல்பாட்டு அளவுல?
நான் ஒரு தோழமை கட்சிங்கும் போது நூற்றுக்கு நூறு தான் நான் கொடுப்பேன்.
அவ்வளவு தொழில் சுத்தம்
பண்றது மானங்கெட்ட தொழில், இதுக்கு மார்க்கெட்டிங் வேற.
பொலிட்டிக்கலா ரைட்டா இருக்கிறதுக்கு, பட் அப்ஜெக்டிவ் அனலைஸ் பண்ணினா
ரொம்ப அவங்க வந்து ஒரு நல்லாட்சியை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி, சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க.
ஒரு அதிகாரி பல்ல பிடிங்கிட்டாருங்கிறாங்க. அது
அது ஒரு இண்டிவிஜுவலா அவர் அப்படி பண்றாரு. அதுக்காக நம்ம ஒட்டுமொத்த ஆட்சியின் மீது பழி சொல்ல முடியாது.
சபாஷ், நம்ம இயக்கத்துல என்னை விட நீ நல்லா ட்ரைனிங் எடுத்திருக்க. இப்ப ஒத்துக்கிற நீ நம்ம ஆளுன்னு.
வேங்க வயல்ல பாருங்க, எவ்வளவு நாளாச்சு. இன்னைக்கு இன்னும் சென்னை மாதிரி ஒரு நகரமா, சின்ன ஊரு, இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. இப்பதான் ஆணையம் போடுறாங்க. அதுலலாம் உங்களுக்கு இன்னும் ஒரு
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
இதுல தான் வந்து இந்த சிஸ்டம் தொடர்பான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு தேவைப்படுது. இப்போது ராமஜெயம் கொலை வழக்கில் இன்னும் ஒரு துப்பறிய முடியல.
பழசு, பழைய காமெடி, பழசு. போயிருங்க போயிருங்க.
இதுதான் பியூரோக்ரஸிக்குள்ள இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்.
வேங்கை வயல் ஒரு சின்ன
இல்ல, ஒரு தான் சொல்றேன், அது நியாயப்படுத்தலை நான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர நிறுத்துற அவனை.
ஒரு தீர்வு இல்லை அப்படிங்கும் போது அது ஒரு
முதல்வர்கிட்ட இதை நாங்கள் எடுத்து போய் சொன்னோம். முதல்வர் அடுத்த நாளே வந்து கவன ஈர்ப்புக்கு வந்து அனுமதி கொடுத்தாரு. எச்சரிக்கை விடுத்து முதல்வர் பேசியிருக்கிறாரு.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
நிறைக்கெல்லாம் அரசை பாராட்டி குறைக்கெல்லாம் சிஸ்டத்தையும் பியூரோக்ரஸியும் குறை சொல்வதுங்கிறது கன்வீனியன்ட் அப்ரோச்.
என்ன சொன்னா
எல்லாம் கேட்டேன், அவளாச்சு சாப்பிட்டா சொன்னா. நீ ரணகலமா சொல்லி என்னை உசு பெத்தி அளவப்ப.
இன்னொன்னு, வாக்குறுதிகள்லாம் முழுமையா நிறைவேற்றல. இப்ப பாருங்க, இல்லத்தரசிகளுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு பக்கம் பாராட்டினா கூட நீங்க சொன்ன மாதிரி சரி அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் சொல்லிட்டு நீங்க தகுதி வாய்ந்தேன்னு தகுதியை கொண்டு வர்றீங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
பொருளாதார நெருக்கடி, கஜானாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், ஏற்கனவே அரசு கடந்த ஆட்சியின் போது வாங்கிய வாங்கிய கடன், இதெல்லாம் வந்து காரணமாக
தெரிஞ்சுதானே வாக்குறுதி கொடுத்தாங்க.
ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
பொருளாதார நெருக்கடி, கஜானாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், ஏற்கனவே அரசு கடந்த ஆட்சியின் போது வாங்கிய வாங்கிய கடன்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
எழுபத்து மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக தமிழ்நாடு வாங்கிய கடன் ஐந்தரை லட்சம் கோடி. ஆனால் திமுக நான்கு வருடத்தில் நான்கரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கிவிட்டு.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒன்னும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு
ரம்யால இவ்வளோ பேர், நாற்பத்தோரு பேர் இறந்துருக்கிறாங்க அப்படின்னு, மதுவால எவ்வளோ குடும்பங்கள் அழிஞ்சிட்டு இருக்கு, அதுக்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு?
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
மதுக்கடைகளை மூடணுங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு. ஆனால் அரசாங்கம் வந்து அதை வந்து பெரிய வருவாய்க்கான திட்டமாக பார்க்குறாங்க.
இதில் எங்களுக்கு முரண்பாடு இருக்கிறது, ஆனால் மாற்று திட்டம் இல்லைங்கிறாங்க.
அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க. ஓட்டு வாங்கணுமா, சட்டசபைக்கு போகணுமா, சட்டையை கிழிச்சுமா, பேட்டா வாங்கணுமா, பெட்ஷீட் வாங்கணுமா, அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
ஒரு சொட்டு மது இருக்காதுன்னு சொன்னாங்க தானே, அந்த திசையிலையாவது போகணும்ல, கடைகளையாவது குறைஞ்சபட்சம் குறைக்கணும்ல, அந்த திட்டமே அவங்கள்ட்ட வெளிப்படுத்தா.
படிப்படியாக குறைக்கலாம், படிப்படியாக அதை நிறுத்தலாம். வாக்குறுதிகளில் திமுக கொடுத்த வாக்குறுதிகளில் ஒன்றுங்கிற அடிப்படையில் நினைவூட்டுவது உங்களை மாதிரி எனக்கும் கடமை இருக்கு.
எந்த பயனும் இல்லை.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.